நம்ம வந்து இவ்வளோ பெரிய விழாவாக கொண்டாடுறோம், இவ்வளோ ஆனந்தமாக இருக்கோம், எவ்வளோ சந்தோஷப்படுறோம் அப்படின்னா, உலகத்தில் அனைத்து ஜீவராசிகளுக்கும், அதாவது கல்லுக்குள்ளே இருக்கிற தேரை முதற்கொண்டு தாயோட வகுத்துக்குள்ளே இருக்கிற கரு வரைக்கும் எல்லாருக்குமே படி அளக்கிறது அப்பன் ஈசன் தான். அவருக்கு படி அளக்கிறதுக்கு இன்று ஒரு நாள் நம்மளுக்கு இறைவன் கொடுத்த வாய்ப்பு தான் அந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமி. இந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமியில் யார் யார் கலந்துக்கிட்டு அவரை வந்து சாதத்தினாலே, அதாவது அவருக்கு படையல் பண்ணுற சாதத்தினாலே நம்ம பார்க்கக்கூடிய காட்சி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்பிறவி என்னென்னா நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம பண்ணியிருந்தாலுமோ நம்ம கர்மாக்கள் எல்லாமே இதோட கழிஞ்சிரும். ரெண்டாவது, சோறு கண்ட இடமே சொர்க்கம்னு சொல்லுவாங்க. அது சோறு கண்ட இடமே சொர்க்கம்னா போய் சாப்பாடு சாப்பிட்டா அந்த இடம் சொர்க்கம் அப்படின்றதுக்கான அர்த்தம் கிடையாது. இன்னைக்கு ஒரு நாள் எல்லா சிவாலயத்திலுமே சாதத்தினாலேயே ஐயனுக்கு வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த அலங்காரத்தை, இந்த அபிஷேகத்தை, இந்த